Hello friends, வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அருமையான சுவையில் ரொம்ப ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக வாவல் மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். இந்த வாவல் மீன் வறுவல் வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கம் மசாலா கொஞ்சம் கூட பிரியாமல் நல்லா சூப்பராக மசாலா உதிராமல் எப்படி பொரிக்கிறதுன்னு தான் நான் வந்து வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வாவல் மீன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். வாவல் மீன் வறுவல் பண்ணுறதுக்கு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் சாறு எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா 1 கிலோ மீன் எடுக்கிறதுனால நான் வந்து இந்த அளவுக்கு மசாலா சேர்த்துருக்கேன். இந்த வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து நல்லா காரசாரமாக இருக்கிறதுனால 4 4 டேபிள் ஸ்பூன்ஸ் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற மசாலா எந்த அளவுக்கு காரம் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் வந்து ஏற்கனவே நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வாவல் மீன் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையால் எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா பெரட்டி இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடான உடனே அதில் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த வாவல் மீனை ஒன்று ஒன்றா போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா மசாலா உதிராமல் இருக்கும். நீங்கள் வந்து போட்ட உடனே திருப்பிட்டிங்கன்னா மசாலா உதிர்ந்துடும். அதனால் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா டைம் கொடுங்க. டைம் கொடுத்ததுக்கப்புறமா நல்லா மசாலாலாம் இது கூட ஒட்டிட்டு வரும். ஒட்டிட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா உங்களோட மசாலாக்கள்லாம் பிரியாமல் மீனும் நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக கிடைக்கும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சு வேக வச்சுருங்க. நல்லா வெந்து இந்த மாதிரி சுருண்டு வந்ததுக்கப்புறமா எடுத்து பரிமாறினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையான வாவல் மீன் ஃப்ரை தயாராயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.